பிப்ரவரி 15, 2026. இன்றைய நாளுக்கான இறை வார்த்தை.
கர்த்தர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார். நீங்கள் எதிர்பார்க்கும் அற்புதம் வருகிறது. The Lord will fulfill your desire. The miracles you are waiting for is coming. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். Matthew chapter 15 verse 28. ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விரும்புவதை செய்வதற்கு இயேசுவை யாரென்று அறிந்து கொள்ளுங்கள். அவரை உங்கள் வாழ்க்கையை ஆளுகிற ராஜாவாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய ஆளுகைக்கு உங்களை பூரணமாக சமர்ப்பியுங்கள். ஆண்டவர் சில வேளைகளில் நம்முடைய விசுவாசத்தையும் தேவையின் முக்கியத்துவத்தையும் அவர் விரும்புகிறார். சோர்ந்து போகாதபடிக்கு நாம் வேண்டுதல் செய்கிறோமா என்பதை சோதித்து பார்க்கிறவர். கர்த்தருடைய பிள்ளைகளே, சில வேளைகளில் நீங்கள் ஜெபித்தும் சூழ்நிலைகள் சாதகமில்லாமல் காணப்பட்டாலும் சோர்ந்து போகாதிருங்கள். சோர்வை உண்டாக்குகிற வார்த்தைகளை அநேகர் பேசினாலும் மனம் தளராதிருங்கள். நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? தடுமாறாத உங்கள் விசுவாசம் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் அற்புதங்களை கொண்டு வரும். ஆகையால் சோர்ந்து போகாதபடிக்கு விசுவாசத்தோடே இடைவிடாமல் ஜெபியுங்கள். உங்களுடைய அற்புதம் வருகிறது. Woman, you have great faith. Your request is granted. My dear brothers and sisters, children of the Lord, know who Jesus is so that the Lord can do what He wants you to do in your life. Accept Him as the King who rules your life. Submit yourself completely to His rule. The Lord sometimes wants to know our faith and the importance of our need. He is the one who tests us to see if we pray so that we don't get tired. Children of God, do not give up even if circumstances seems unfavorable to you when you pray at times. Don't be discouraged even if many say words that make you tired. What does your faith look like? Your unwavering faith will bring miracles in your life and in your family. So do not give up. Pray with faith and without ceasing. Your miracles is coming.
அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் நீர் எங்களோடு கூட பேசும் வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவுது என்ற வார்த்தையின்படியாகவே கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரே எல்லாவற்றிலும் விசுவாசம் உள்ளவர்களாக ஆண்டவர் நீர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பீர் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாங்கள் வாழும்படியாக நீர் கிருபை தருவீராக. இப்பொழுதும் கூட என்னோடு கூட இணைந்து செபிக்கிற உம்முடைய பிள்ளையுடைய வாழ்விலே கர்த்தாவே, நான் இதை விரும்புகிறேன், இதை எனக்கு நீர் செய்து கொடுப்பீரா என்று சொல்லி விசுவாசத்தோடே உம்மேல் பற்றிய விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு செபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வை ஆண்டவர் நீர் கண்ணோக்கி பார்த்தருள வேண்டுமாய் செபிக்கிறோம். அநேக நாட்களாக ஆண்டவரே தாங்கள் விரும்பின இந்த காரியத்தை உம்முடைய சமூகத்து முன்பாக வைத்து செபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்க்க வேண்டுமா செபிக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படியாகவே அவருடைய காரியங்களை ஆண்டவர் நீர் வாய்க்க பண்ண வேண்டுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம் அப்பா, இயேசுவே உம்மை துதிக்கிறோம் அப்பா, பரிசுத்தரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் விருப்பத்தை நீர் நிறைவேற்ற வேண்டுமா செபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அநேக நாட்களாக இந்த பலவீனம் என்னை கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கிறதே, இதில் இருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டுமே, நான் விரும்புகிறேன் அப்பா, அப்பா நான் ஆசீர்வாதத்தை விரும்புகிறேன், இந்த நோயிலிருந்து ஒரு விடுதலையை நான் விரும்புகிறேன் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் செபித்துக் கொண்டிருக்கிறார்களே. கர்த்தாவே, அவருடைய விருப்பத்தின்படியாக அந்த நோய்களை அந்த பலவீனங்களை அப்பா இப்பொழுதே அவரிடத்திலிருந்து நீர் எடுத்துப்பட வேண்டுமா செபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, விசுவாசத்தோடு செபிக்கிற அத்தனை பேரும் இப்பொழுதே அப்பா அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் கிருபை தருவீராக. சரீர பலவீனங்களை எல்லாம் ஆண்டவர் நீர் மாற்றி அருள வேண்டுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஒரு விசேஷித்த சுகத்தை உடைய பிள்ளைகளுடைய வாழ்வினை நீர் வைத்தருள வேண்டுமா செபிக்கிறோம். உடைய பிள்ளைகள் அதை பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா செபிக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருடைய காரியங்களையும் கர்த்தர் நீர் ஆண்டவரே முழுமையாக ஆண்டவரே அவர்களுக்கு தந்து அவளை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை துதிக்கிறோம். இன்னுமா நம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தை விரும்புகிறார்களோ அத்தனை விருப்பத்தையும் கர்த்தர் நீர் நிறைவேற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். வரப்போகிற பரீட்சைகளிலே நான் அதிக மதிப்பெண்களை வாங்க வேண்டும், நான் விருப்பமான இந்த பாடத்தை நான் பெற்று நான் ஆண்டவரை நான் படிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகள் விரும்புகிறார்களே, அந்த விருப்பத்தை நீ நிறைவேற்றும்படியாக வருகிற காலங்களில் இந்த பிள்ளைகள் எழுதப்போகிற பரீட்சைகளிலே ஆண்டவர் ஒரு விசேஷித்த ஒரு மதிப்பெண்களை ஆண்டவர் நீர்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். நல்ல ஞானத்தை நீ தந்தரல வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பிள்ளைகள் சோர்ந்து போகவே கூடாது ராஜா. கர்த்தர் நீர் பாதுகாத்துக் கொள்ளும், நீர் பாதுகாத்துக் கொள்ளும், நீர் பாதுகாத்துக் கொள்ளும். இன்னுமா நம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறார்களோ, ஆண்டவரே நான் விரும்புகிறேன் ஆண்டவரே, இது எனக்கு நீ தாங்க ஏசப்பா என்று சொல்லி யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேரும் அத்தனை பேருடைய கதவுகளும் திறக்கப்பட ஆண்டவரே நீர் உதவி செய்தருள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய விருப்பத்தை எல்லாம் நீர் நிறைவேற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். எந்த அற்புதத்தை நம்முடைய பிள்ளைகள் வாஞ்சிக்கிறார்களோ ஆண்டவரே, எந்த அதிசயம் நடக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகள் விரும்புகிறார்களோ அத்தனையும் ஆண்டவரே இந்த நாளிலே அவர்களுக்கு நடக்கும்படியாக ஆண்டவர் நீர் கிருபை தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கோடாகோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அவைகள் நம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. கோடாகோடி நன்றிகளை செலுத்துகிறோம். அப்படியாக இந்த நாளில் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். அநேக பிறந்த நாட்களை காண நல்ல சுகம், பலன், ஜீவனை, ஆரோக்கியத்தை பெற்று வாழ நீர் கிருபை தர வேண்டுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளையும் ஆண்டவர் நீங்க ஆசீர்வதிங்க. அநேக திருமண நாளை அவர்கள் காணும்படியாக நல்ல சுகம், பலன், ஜீவனை, ஆரோக்கியத்தை பெற்று அவள் வாழும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா செபிக்கிறோம். அவள் கையின் பிரயாசங்கள் எல்லாம் நீர் ஆசீர்வதித்தர வேண்டுமா செபிக்கிறோம். இந்த கிருபை இருந்து அவளை வழிநடத்த வேண்டுமா செபிக்கிறோம். இன்னுமா இந்த பிள்ளைகள் விரும்புகிற அனைத்தையும் இந்த நாளிலே அப்பா ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர்களுக்கு தந்து அவளோடு கூட உம்முடைய கிருபை இருந்து அவளை பலப்படுத்தி அவளை நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கோடாகோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். துதிகன மகிமை எல்லாம் ஒருவருக்கே. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.